MohanDairyFarm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய இரண்டு அதிக கறவைத்திறன் கொண்ட மாட்டோட வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் முதல் மாடாக பார்க்குறத பார்த்தீங்கன்னா, ஒரு அழகிய இரண்டே பல் போட்ட ஒரு சிவாஜி ஹெச்எப் மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாடு ஒரு இரண்டு பல் மாடாக நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தலையீத்திலேயே ஒரு பெரிய மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு வாரம் எடுத்துக்குங்க. நல்ல மடி வைக்குங்க. தலையீத்திலேயே நல்ல ஒரு பெருவட்டான கிடாரிங்க. இரண்டே பல்லு தாங்க போட்டிருக்கு. நல்ல இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் கலருங்க. ஏன்னா இந்த கலர் எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. இந்த கலரு நல்ல ஒரு செவல சட்டையில் ரெண்டே பல் தலையீத்தில் நல்ல ஒரு பெரும் மடி அமைப்பு கொண்ட மாடாக நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு வெயில் மழை எல்லாத்துக்கும் இந்த மாடு செட் ஆகுங்க. ஏன்னா இந்த மாடு காட்டு மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க. நல்ல ஒரு எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகுங்க. அதே மாதிரிங்க இந்த மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா தலையீத்துலேயே ஒரு 15 லிட்டருக்கு மேலே தாங்க இந்த மாட்டில் கறவை திறனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா தலையீத்துலேயே நல்ல ஒரு பெரும் மடியமைப்பு கொண்ட மாடுங்க. காம்பு கணமும் அதே மாதிரி நல்ல ஒரு நீளமான காம்புங்க. நல்ல ஒரு கிளி கொம்பில் நல்ல ஒரு ஜாதி கிடேரிங்க இந்த கிடேரி. இந்த கிடேரியை நீங்கள் கண்டிப்பாக அந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணம் கொண்ட மாடுங்க இந்த மாடு. வேணுங்க நண்பர்கள் கண்டிப்பாக இந்த மாட்டை சீக்கிரம் நீங்கள் தேர்வு செய்யலாங்க. ஏன்னா இந்த மாட்டுக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். நல்ல ஒரு காம்பு கணத்தெல்லாம் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான காம்பு கணங்க. 4 காம்புக்கும் நல்ல ஒரு இடைவெளி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாடு 15 லிட்டர்லேருந்து 20 லிட்டருக்கு நெருக்கி இந்த மாடு கறக்குங்க. ஒரு மடி கூச்சங்கிறதே கிடையாதுங்க. இந்த மாட்டை கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செய்யலாங்க. அடுத்த மாட்டோட விற்பனை பதிவை பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 பல் ஹெச்எப் கிராஸ் மாடாக இந்த மாடு நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பெரிய சைஸான மாடுங்க. 4 பல்லு தாங்க. இந்த கண்ணு போட ஒரு 10 நாள் எடுத்துக்குங்க. நல்ல பின் அகலத்தை பாருங்கள். நல்ல ஒரு சதுரமான மாடுங்க. ஒரு ஆள் நீங்கள் மாட்டு மேலே ஏறி படுத்து தூங்குற அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு வெயிட்டான மாடுங்க. இந்த மாடு வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாடு செட் ஆகுங்க. ஏன்னா இது ஒரு ஹெச்எப் கிராஸ் மாடு தாங்க. அதனால் எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இந்த கொம்பை பார்த்தீங்கன்னா மான் கொம்புன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு கிராஸ் பிரீடு மாடு தாங்க இது. இது கறவை திறனை பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர்லேருந்து ஒரு 17 லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இன்னும் பை ஃபுல்லாக வருங்க. நல்ல ஒரு பெருவட்டான மாடுங்க. கலர் பேட்சை பாருங்கள், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நல்ல வெள்ளை மெஜாரிட்டி அதிகமாக, கருப்பு கம்மியாக இருக்குங்க. நல்ல ஒரு கலர் வேஷமான மாடுங்க. இந்த மாடு எப்பவுமே இளைக்காதுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகுங்க. பாருங்கள், இந்த மாடு எவ்வளோ ஒரு ஃபயர் குவாலிட்டியில் இருக்குன்னு. இந்த மாட்டை நீங்கள் ஒரு 10 கன்று கூட வச்சுக்கலாங்க. காம்பு கணம் பாருங்கள், நல்ல ஒரு காம்பு கணங்க. இன்னும் மடி ஃபுல்லாக மடி எடுத்துக்குங்க. நல்லா யார் வேணாலும் கறந்துக்கலாம். கிராஸ் மாடு உதைக்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நல்ல நம்ம மடி லூஸ் இருக்குங்க. இந்த மாட்டை கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் வேணுங்க நண்பர்கள், நம்ம மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த ரெண்டு மாட்டுமே எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டு மாடுமே நல்ல மாடுங்க. வேணுங்க நண்பர்கள், நமக்கு தொடர்பு கொள்ளலாம்.